அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய விற்பனை பதிவில் ஒரு முதல் தரமான இரண்டு பல் தரத்தில் முப்பத்தி நாலு இன்ச்சு உயரத்தில் ஒரு தரமான புங்கனூர் இன குட்டை காளையை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த காளையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முதல் தரமான புங்கனூர் குட்டை இன காளையினே சொல்லலாம். அதற்குரிய அகன்ற நெத்தி, மிக குறைவான உயரம், தரையை தொடும் அளவிலான ஒரு வால் அமைப்பு, மொத்த உயரத்தில் வந்து கிட்டத்தட்ட கால் பங்கு அளவில் மட்டுமே கால்கள், முக்கால் பாக அளவு உடல் உயரம் கொண்ட ஒரு தரமான நல்ல குணமான சுழி சுத்தமான, அதாவது நெற்றி, கொண்டை, திமிழுக்கு பின்னால் முதுகில் இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் எல்லாத்திலையுமே வந்து தலா ஒரே ஒரு சுழியுடன் சுழி சுத்தம். அது போக இன்னொரு தனிச்சிறப்பாக இந்த குட்டை காளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தாடையின் இரு பகுதிகளும் இப்போ காட்டுற அந்த வீடியோ பதிவில் தாடையின் இரு பகுதி, இது வலது பகுதி, வலது பகுதியில் அந்த கருப்பு மையம் அது ஒரு சுழி வலது தாடையில். அதே போல் இடது பக்கம் பார்த்திங்கன்னா அந்த இடது தாடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழி இருக்கும். இது வந்து எல்லா மாடுகளுக்கும் அமையாது, ஆயிரம் மாடுக்கு ஒரு மாடு மட்டும்தான். இது அதிர்ஷ்டகரமான ஒரு லட்சுமி சுழின்னு சொல்லுவோம். இந்த சுழி அமையும் போது உங்களுக்கு வந்து அந்த லட்சுமி வாசம் இருக்கும். பட்டி பெருக்கக்கூடிய ஒரு சுழி இது. இதனுடைய உயரம் சுத்தமாக அளந்து இப்போது காட்டுறோம் பாருங்கள். சரியாக முப்பத்தி நாலு இன்ச்சு மட்டுமே உயரம் கொண்ட இரண்டு பல் தரத்தில் அனைத்து குட்டை ரக, அதாவது இரண்டரை முதல் மூணு அடி உயரம் வரை கொண்ட குட்டை இன பசுக்களுக்கு பொலிக்கு சேர்க்க உகந்த ஒரு அருமையான ரெண்டு பல் தரத்தில் சுத்தமான அனைத்து அம்சங்களும் உடைய ஒரு முதல் தரமான புங்கனூர் குட்டை காளையை விற்பனை பதிவில் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த காளை பிடித்திருக்கவங்க தேவைப்படுறவங்க
ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க.
தமிழ்நாடு முழுவதும் முடிந்த அளவு வாகன வசதியும் ஏற்படுத்தி தருகிறோம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடித்த பசுவை வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.